பெண்களுக்கு சமைக்கிறதை விட என்ன டிஃபன் செய்யறது அப்படின்னு யோசித்து யோசிச்சியே நமக்கு டென்ஷன் ஆகிடும். அவங்களுக்கு தான் இந்த வீடியோ. மார்னிங் பத்து நிமிஷத்தில் இந்த டிஃபன் ரெசிபியை நம்ம ரெடி பண்ணிடலாம். அதுக்கு நைட்டே நம்ம ப்ரிப்ரேஷன் ரெடி பண்ணி வச்சுட்டா மார்னிங் பத்து நிமிஷத்தில் அவல் உப்புமா நமக்கு ரெடி ஆகிடும். ஃபஸ்ட்டு ரெண்டு டம்ளர் அவல் வாஷ் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இந்த புளி புளிப்பு சுவை கம்மியாக இருக்கனால நான் சின்ன லெமன் சைஸில் புளியை ஊற வச்சு அதை திக் கன்சிஸ்டன்சியாக நம்ம இதில் கரைச்சி ஊற்றிக்கணும். நெக்ஸ்ட் இதில் உப்பு, மஞ்சத்தூள், குழம்பு மிளகாய்த்தூள், வெல்லம் வந்து அந்த இனிப்புக்கு தேவையான அளவு லைட்டாக சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறமா மல்லித்தூள் வந்து அதில் ஃப்ளேவர் தெரிகிற அளவு சேர்த்துக்கோங்க. லைட்டாக பெருங்காயத்தூள் இதெல்லாம் சேர்த்து நம்ம எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். மிக்ஸ் பண்ணிவிட்டு நீங்கள் டேஸ்ட் பண்ணி பாருங்கள். எல்லாமே கரெக்டாக இருந்துச்சுன்னா ஓகே, அப்படி இல்லைன்னா எது கம்மியாக இருக்கோ அதையும் சேர்த்து நல்லா கலக்கி விட்டுறலாம். கலக்கி விட்டுட்டு அவளோட கன்சிஸ்டன்சி எப்படி இருக்கணும்னா, நம்ம ஏற்கனவே புளி கரைச்சி ஊற்றணும்ல, அந்த புளியிலேயே கொஞ்சமாக தண்ணி சேர்த்து கரைச்சி இது மேலே நம்ம ஊற்றி திரும்பி மிக்ஸ் பண்ணி விடலாம். ஏற்கனவே நம்ம வந்து அவல் வாஷ் பண்ணதும் அதுக்கப்புறமா புளி தண்ணியை ஊற்றி இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணோம்ல, இதுலேயே நமக்கு ஓரளவுக்கு அவல் வந்து ஊறி இருக்கும். அதனால் இப்போ லைட்டாக சும்மா மேலே தண்ணி தெரிகிற மாதிரி இந்த மாதிரி கன்சிஸ்டன்சியில் தான் நம்ம வந்து ரெடி பண்ணி வைக்கணும். ஓவராக தண்ணி போயிடுச்சுன்னா உங்களுக்கு குழஞ்சிரும். இந்த அளவுக்கு தண்ணி கன்சிஸ்டன்சி இப்படி தான் இருக்கணும். இந்த மாதிரி ரெடி பண்ணால் தான் நமக்கு வந்து அவல் வந்து நல்லா உதிரி உதிரியாக கிடைக்கும். இதை இப்போ மூடி போட்டு மூடி வச்சிடலாம். மார்னிங் வந்து இதை இந்த மாதிரி எடுத்து விட்டிங்கன்னா நமக்கு உதிரி உதிரியாக கிடைக்கும். இது நைட்டே தான் ப்ரிப்ரேஷன் ரெடி பண்ணணும்னா அப்படிலாம் இல்லை, நம்ம செய்யறதுக்கு ஒரு ஆஃப் அன் ஹவருக்கு முன்னாடி ரெடி பண்ணாலும் இதை நம்ம ரெடி பண்ணலாம். நைட்டே ப்ரிப்பேர் பண்ணால் மார்னிங் ஈஸியாக ஆகும். ஃபஸ்ட்டு வானலியில் நீங்கள் எவ்வளோ அவல் எடுத்திருக்கீங்களோ அதுக்கு ஏற்ற மாதிரி வந்து எண்ணெய் ஊற்றிக்கோங்க தாராளமாக. அந்த எண்ணெய் சூடானதும் அதில் கடுகு போட்டு கடுகு பொரிஞ்சதும் கடலப்பருப்பு ஒரு மூணுலேருந்து நாலு ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. அதுவும் தாராளமாக இருந்தால் தான் டேஸ்ட் நல்லாயிருக்கும். அதையும் சேர்த்து ஒரு வறு வறுத்துட்டு அதுக்கு கருவேப்பிலை மிளகாய் சேர்த்துக்கோங்க. மிளகாய் இதில் முக்கியம், மிளகாய் இருந்தால் தான் அது டேஸ்ட் நல்லாயிருக்கும். மிளகாயும் சேர்த்துட்டு ஒரு வறு வறுத்துட்டு அதுக்கப்புறமா கொஞ்சம் கொஞ்சமாக அவலை சேர்த்து நீங்கள் கலக்கி விடுங்க. அப்போ தான் வந்து கோட்டிங் பண்ணுறதுக்கு நல்லாயிருக்கும். அதனால் கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து நம்ம கலக்கி விட்டுறலாம். அப்போ வந்து டேஸ்ட் பண்ணி பாருங்கள், உங்களுக்கு உப்பு இனிப்பு இதெல்லாம் கரெக்டாக இருக்கான்னு பாருங்கள். ஏதாச்சும் கம்மியாக இருந்துச்சுன்னா சேர்த்துட்டு அதையும் நல்லா கலக்கி விட்டுனா போதும். இது பத்து நிமிஷம் நீங்கள் அடுப்பில் வச்சு இந்த மாதிரி கிண்டி விட்டாவே நமக்கு ஃபுல்லாக ரெடி ஆகிடும். லாஸ்ட்டில் கருப்பு சுண்டல் வேக வச்சு அது கொஞ்சம் சேர்த்தோம்னா இன்னும் டேஸ்ட்டாக இருக்கும். நான் எப்போயுமே வந்து அவல் உப்புமா பெருசாக செய்ய மாட்டேன். ஏன்னா அந்த குழைய விட்டுருவேன், ஏதோ ஒரு சின்ன சின்ன மிஸ்டேக் செய்யறதுனால நான் அதிகமாக செய்ய மாட்டேன். ஸோ இந்த இந்த டைம் செய்யும் போது நம்ம வீடியோ எடுக்கலாமே அப்படின்னு சொல்லி நான் வீடியோ எடுத்து இந்த தடவை இதை ட்ரை பண்ணி பார்த்தேன். உண்மையாலுமே புளி சாத அளவுக்கு டேஸ்ட் இருந்துச்சு. அதனால் நீங்கள் தாளிக்கும் போது வேர்க்கடலையும் சேர்த்து தாளிச்சிங்கன்னா உண்மையுமே புளி சாத டேஸ்ட்டில் சூப்பராக இருக்கும். ட்ரை பண்ணிவிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிங்கன்னா நான் போடுற வீடியோஸில் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங்.